நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம கண்மணி வந்து அந்த அவனுக்கு வந்து நகையெல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுக்க போகிறாங்கல்ல, டவுட் வந்துருச்சு நம்ம வீரா. அதை பார்த்துட்டு பின்னாடி ஆட்டோவில் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம மாறன் வந்து குடிச்சிட்டு காதலை வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கும் நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம மாறன் இருக்கார்ல, அவர் வந்து மொட்டை மாடியில் வந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சும்மா வந்து வீரா போகிறாங்க. யார் இது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு நம்ம மாறன் பார்த்தோன்னே ஐயோ பேய் அப்படிங்கிற மாதிரி பயந்துடுறாங்க. ஏ நான் தான் நான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொல்கிறாங்க. ஆமாம் உனக்கு என்ன சோழி இந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க, சும்மா காற்று வாங்கலான்னு மொட்டை மாடிக்கு வந்தேன், பார்த்தா நீங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா சொல்கிறாங்க. சரி வந்தது தான் வந்துட்டே, வா ஒரு பெக்கு போட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடைச்சி நான் உன்னையவே குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறாத, குடிக்கிறவங்களுக்கு உடம்புக்குள்ள பார்ட்ஸ் எல்லாம் கலண்டு போய் சீக்கிரமாக இறந்துருவாங்களாம் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா சொல்கிறாங்க. அடுத்துக்கு மாறன் வந்து சொல்கிறாங்க, பரவாயில்ல இந்த உலகத்தில் யார் தான் இறக்காமல் இருக்கா, இந்த உலகம் வந்து எல்லாத்துக்குமே நிரந்தரம் கிடையாது, சும்மா தான் வருவோம் போவோம் அவ்வளோதான், எப்போ போனால் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது சரிதான், நல்லா தான் பேச கற்றுக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு தெரில, அதாவது சரக்கு போட்டாலே சரக்கு போட்டவங்க எல்லாமே குழந்தை தான், அவங்க அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையுமே அப்படியே சொல்லிடுவாங்க, குழந்தை மாதிரின்னு வச்சுக்கோமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியா உன் மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வீரா கேட்குறாங்க. என் மனசுக்குள்ளே என்னோடய காதல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எது காதலா, அப்படியா அங்கே சொல்லு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் காதலி இப்போ இல்லை, நான் ஒரு பொண்ணை காதலிச்சேன், அந்த பொண்ணு இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லையா என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு வந்து அந்த பொண்ணை யார் என்னன்னு பேசி நான் வந்து சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னால் முடியாது, அந்த பொண்ணு இப்போ இங்கேயே இல்லை, அந்த பொண்ணு இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி, யாரை சொல்கிற, யார் அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, வேறு யார், எங்கள் அம்மா தான், எனக்கு எங்கள் அம்மாவை அவ்வளோ பிடிக்கும், நான் எங்கள் அம்மாவை அவ்வளோ லவ் பண்ணேன், ஆனால் இப்போ எங்கள் அம்மா வந்து என் கூட இல்லை, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அதாவது பாட்டு ஒன்று பாடுறாங்க, அம்மா பாட்டு. அந்த ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம்னு ஒரு சாங் இருக்குல்ல, அந்த சாங்கை படிக்கிற மாதிரி காட்டுறாங்க. பரவாயில்லையே சூப்பராக படிக்கிற பாட்டெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் குடிச்சிட்டா எல்லாமே நமக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே தள்ளாடி அங்கிட்டு ஒரு ஓரமாக அந்த மாடிக்கு மொட்டை மாடி ஒரு ஓரமாக போகிறாங்க. பார்த்து பார்த்து கீழே வந்துடாத வா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்ச உடனேயும் மாறன் வந்து சொல்கிறாங்க, சரி நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி நீ நானும் போகிறேன், நீயும் அளவாக குடிச்சிட்டு தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் வீரா வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு திரும்பி வந்து மாறனை பார்த்துட்டு அப்படியே போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் காலையில் வந்து என்னப்பா இப்படி தலை வலிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சார் குடிச்சு முடிச்ச மறுநாள் காலையில் தான் தெரியுது ஏன் குடித்தோன்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு தலை கிண்ணுன்னு இருக்கே ஓவராக குடிச்சிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல நின்று யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து வீரா வந்துடுறாங்க. வீரா வந்துட்டு அம்மா பாட்டெல்லாம் படித்து காட்டுறாங்க. அம்மா இந்த பாட்டெல்லாம் உனக்கு எப்படி தெரியும், இது என்னோடய ஃபேவரட் பாட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் உனக்கு மட்டும்தான் ஃபேவரட்டாக இருக்கணுமா, எங்களுக்கெல்லாம் ஃபேவரட்டாக இருக்கக்கூடாதா, எங்களுக்கும் தான் ஃபேவரட்டான பாட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது சரி இருந்தாலும் இந்த பாட்டை நான் அடிக்கடி பாடுவேன், அதான் நான் படிக்கும்போது கேட்டியோன்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் சொல்கிறாங்க. ஆமாம் நேற்று நைட்டு மொட்டை மாடியில் வந்து பாட்டு கச்சேரி நடத்திக்கிட்டு இருந்தேன்ல, அப்போ நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ நீ வந்தியாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் வந்தேனாவா, என்னை நீ பார்க்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க.
அது வந்து ஆள் தெரியுறது வந்து போட்டிருக்கிற சரக்கை பொறுத்து. நேற்று கொஞ்சம் ஓவராக போட்டேன், அதனால் நீ வந்தையானே என்னன்னே தெரியல எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ நான் குடித்தா ஏதாவது சொல்லிடுவேனே, உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டேனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், என்கிட்ட நேற்று நைட் நீ ஒரு ரகசியம் சொன்ன அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம மாறனுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆகிடுது. ஐயோ நம்ம ஒரு வேறு ராகவன் விஷயத்துக்குன்னு போதையில் வளரிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன விஷயம் என்ன விஷயம் சொல்லு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் பதற, ஏன் மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி போகுது, என்ன இப்போ உனக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை என்ன விஷயம்னு சொன்னேன்ல அது சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை சும்மா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அப்போ ஆடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து அங்கிட்டு ராகவன் வராரு. ராகவனை பார்த்தோன்னே நம்ம வீரா வந்து சாரி மாறன் வந்து அப்படியே அங்கிட்டு போயிடுறாங்க. போனவுடனே நம்ம ராகவன் வந்து வீரா கிட்ட கேட்குறாங்க, என்ன வீரா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை நேற்று நைட்டு அவர் வந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருந்தார் மாமா மொட்டை மாடியில், நாங்கள் போனேன் அதான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அதை பற்றி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, பாவமா அவன் ரொம்ப நொந்து போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன மாமா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அம்மாவை நினச்சி ரொம்ப சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். நீங்கள் சொல்லக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி வீரா கேட்குறாங்க. எங்கம்மா நாங்கள் சொன்னால் எதுவும் கேட்க மாட்டான், இந்த விஷயத்தில் அவன் யார் சொன்னாலுமே கேட்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராகவன் சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு வீரா கேட்குறாங்க. இல்லை சின்ன வயசுலேயே அம்மா இறந்துட்டாங்க, அது வந்து அப்பா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, அம்மாவோட இறந்ததுக்கு காரணமே வந்து இவன் தான் சொல்லிட்டு அதுலேருந்து அப்பா வந்து எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பார். அவனும் அப்பாவை எதிர்த்து பேசக்கூடாதுல்ல, அதனால வந்து திட்ட வாங்கிட்டு அமைதியாகவே தியாகி மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கான். ஆனால் தியாகிமா அந்த குடும்பத்தில் உள்ள யாருக்குமே வந்து அவனோட எண்ணம் வந்து வரவே வராது. ஏன் என்னைய கூட என்னை எடுத்துக்கோமே, நான் கூட அவனமாக முடியாது, அப்படி ஒரு தியாகி அவன். ஆனால் அந்த குடும்பத்தில் அப்பா அவனுக்கு பிடிக்கவே பிடிக்க மாட்டேங்குது. அதான் அவன் ரொம்ப கவலையாக இருக்கான். ஆனால் அவன் குடியை நிறுத்துறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், இந்த குடும்பத்தில் வந்து அவளுக்கு வந்து அவளுக்கு வர்ற மனைவி வந்து எங்கள் அம்மா மாதிரி இருந்தால் தான் அது வந்து சரியாகும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரும் போயிடுறாங்க. அடுத்து வீராவும் அந்த இடத்துல இருந்து ஃபீல் பண்ணிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து கண்மணி வேகமாக அவங்க ரூமுக்கு வராங்க. ஐயோ டயம் ஆச்சு, டயத்துக்கு போய் கொடுத்தா தான் அவனோட பிரச்சனையை வந்து நம்ம வந்து தீர்த்து கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீரோலேருந்து நகையெல்லாம் எடுத்து ஒரு பேக்கில் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம கண்மணி தங்கச்சி வந்துடுறாங்க. வந்தோடனே அக்கா என்னக்கா பண்ணுற, அம்மா உன்னை பார்த்துட்டு வர சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் என்ன பண்ணால் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கோவப்படுறாங்க. சொல்லுக்கா அக்கா அம்மா தான் கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் வந்து ராகவன் மாமா கூட வந்து வெளியில் போகிறேன்னு சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அடுத்து பேக்கிலேருந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நம்ம கண்மணி வெளியில் வராங்க. வெளியில் பார்த்தா வீராவும் வீராவோட அம்மாவும் இருக்காங்க. அதை பார்த்தோன்னே கண்மணிக்கு பயங்கரமான ஷாக்கு. கண்மணியோட அம்மா வந்து எங்கம்மா போகிற அப்படின்னு கேட்டோடனே, அம்மா ராகவன் வர சொன்னார், அதான் அவரை தான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம வீராவுக்கு வந்து டவுட் வந்துருச்சு, கையில் எதுக்கு பையோட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் மாமா எங்கே வர சொன்னார் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, எல்லாம் ஒன்று சொல்லணுமா எனக்கு அர்ஜென்ட் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரிம்மா போமா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அம்மா சொல்லிட்டாங்க. சரி போனோடனே வீராவுக்கு டவுட் வந்துருச்சு, நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட அம்மா எனக்கு ஒரு முக்கியமான வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ஒரு ஆட்டோ பிடிச்சி போகிறாங்க. பின்னாடியே வந்து நம்ம வீரா இருக்காங்கல்ல, அவங்களும் ஒரு ஆட்டோவை பிடிச்சி அந்த ஆட்டோ ஃபாலோ பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கண்மணியோட ஆட்டோ ஃபாலோ பண்ணிகிட்டே போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.